அடடே, வளர்த்தால் இப்படி ஒரு பறவையை வளர்க்க வேண்டும் என்று நம் அனைவரும் வியந்து பார்க்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சியானது நம் அனைவருக்கும் அமைகிறது. இந்த ஒரு வீடியோ காட்சியில் நபர் ஒருவர் தனது வீட்டில் வளர்க்கும் பறவையானது தான் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதற்கு ஊட்டிவிடும் காட்சியானது இடம்பெற்றுள்ளது. இந்த ஒரு வீடியோ காட்சியை நாம் பார்க்கும் பொழுது நம் அனைவருமே வியந்து பார்க்கும் வண்ணம் இந்த ஒரு வீடியோ காட்சி நம் அனைவருக்கும் அமைகிறது. வளர்த்தால் இப்படி ஒரு பறவையை நாம் வீட்டில் வளர்க்க வேண்டும் என்ற ஓர் எண்ணம் தான் நம் அனைவரின் மனதிலும் ஏற்படுகிறது. இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்த இணையதளவாசிகள் ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டில் வளர்க்கும் பறவைகளை குறிப்பிட்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ காட்சியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் உங்களது வீட்டில் வளர்க்கும் பறவை மற்றும் அவற்றின் செயல்களையும் இந்த ஒரு வீடியோவின் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இணைந்திருங்கள் நமது NEWS7 செய்திகளுடன். இதுவரை நமது NEWS7 சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.